வணக்கங்க. இன்னைக்கு ஜெய்ரேகா சேனல்ல நம்ம ஒரு குட்டி கதை தாங்க கேட்க போறோம். கதையோட பேரு ஆசிர்வாதம். நாரதர் ஒரு சமயம் வைகுண்டம் கிளம்பி கொண்டிருந்தாரு. அப்போது பக்தன் ஒருவன் நாரதரை வழிமறித்து, எனக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் ஆயிடுத்து, ஆனா குழந்தையே இல்லை. இறைவனை நேரில் பார்த்து பேசும் பாக்கியம் பெற்ற தாங்கள் எனக்கு புத்திர பாக பாக்கியத்தை அருள வேண்டும் அப்படின்னு வேண்டுங்க அப்படின்னு சொல்றாரு. நாரதர், என் செயல் எதுவும் இல்லை, எல்லாமே நாராயணன் செயல். வைகுண்டம் சென்றதும் நிச்சயம் உனது குறையை பெருமாளிடம் கூறுகிறேன் என உறுதியளித்தார். வைகுண்டத்துல பெருமாளை சேவிச்ச நாரதர் அந்த பக்தனின் மனக்குறையை கூறினார். அதற்கு பகவான், இந்த பிறவியில் அவனுக்கு மகப்பேறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. திரும்பி வந்த நாரதரும் பக்தனிடம் அதை சொல்லி விட்டு சென்று விட்டார். ஆண்டுகள் பல ஓடி பல சென்று விட்டன. ஒரு நாள் நாரதர் அந்த பக்தனின் வீட்டின் வழியே செல்ல நேரிட்டது. அப்போது அந்த வீட்டு வாசலில் ஐந்தாறு குழந்தைகள் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்தார். விசாரித்ததில் அவை அந்த பக்தனின் குழந்தைகள் என்று தெரிய வந்தது. பகவான் சொன்னது நினைவுக்கு வர உடனே வைகுண்டம் நோக்கி சென்றார். அந்த பக்தனுக்கு இந்த பிறவியில குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொன்னீங்க, எப்படி அவனுக்கு குழந்தைகள் பிறந்தன என்று கேட்டார். அதற்கு பரந்தாமன், அதை அந்த பக்தனிடமே கேட்டு தெரிந்து கொள் என்று கூறினார். பூலோகம் திரும்பிய நாரதர் பக்தனிடம் கேட்க, நாரதரே, ஒரு சமயம் என் வீட்டுக்கு எழுந்தருளிய திருமால் அடியால் அடியார்களை நான் நன்கு உபசரித்தேன். அவர்களிடம் என் மனக்குறையை கூறினேன். அவர்கள் புறப்பட்டு செல்லும் போது எனக்கு விரைவில் குழந்தை பேறு கிடைக்க ஆசிர்வதித்து சென்றனர் அப்படின்னு சொன்னாரு. இறைவனை காட்டிலும் இறையடியார்கள் அத்தனை உயர்வானார் உயர்வானவர்களா என்ற எண்ணத்துடன் மீண்டும் வைகுண்டம் சென்றார் நாரதர். நாரதரின் உள்ள குறிப்பை அறிந்து, நாரதரே, நான் விதிகளை மீறி எதுவும் செய்ய இயலாது. ஆனால் என் அடியார்கள் பேராற்றல் கொண்டவர்கள். அடியவர்கள் அருள் பாலிப்பதை என்னால் தடுக்க இயலாது என்று கூற அடியவரின் பெருமையை உணர்ந்தார் நாரதர். அதாவது எல்லா ஆராதனங்களிலும் ஸ்ரீ விஷ்ணுவின் ஆராதனம் சிறந்தது. அதை காட்டிலும் விஷ்ணு பக்தர்களுக்கு அன்னமளித்து ஆராதிப்பது மிகவும் மேம்பட்டதாகும். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, கடவுளையும் நம்பணும், கடவுளுடைய உண்மையான பக்தர்களையும் நம்ம நம்பணும் அப்படிங்கிறது தான் தெரியுதுங்க. ஓகேங்க, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.